இஸ்ரேல் காசா போரில் இதுவரை 60,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த போரில் 1,45,870 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பல கட்டிடங்களின் இடிபாடுகளுக்கு சிக்கியும் மாயமான 1000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களின் நிலை என்ன என்பது தற்போது வரை தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினின் கிஜோனில் நடந்த விமான கண்காட்சியின் போது திடீரென நுழைந்த பறவைகள் கூட்டத்தின் மீது மோதுவதை தவிர்த்த F-18 போர் விமானியின் செயல் பலராலும் பாராட்டப்பட்டது. மிகவும் லாவகமாக விமானத்தை இயக்கிய விமானி விபத்து ஏற்படுவதை மட்டுமின்றி விமானம் சேதமடைவதையும் தவிர்க்கும் வகையில் மிக தந்திரமாக அந்த சூழலை திறம்பட கையாண்டுள்ளார். திடீரென விமானம் கீழே விழுவது போல் வந்த நிலையில் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. நெதர்லாந்திற்குள் இஸ்ரேலின் நிதியமைச்சர் பெசசெல் ஸ்டோர்மெஞ்ச் மற்றும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென் க்வீர் ஆகியோர் நுழைவதை அந்நாட்டு அரசு தடை செய்துள்ளது. இருவரும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக வன்முறையை தொடர்ந்து தூண்டிவிட்டு வருவதாகவும் காசா பகுதியில் இன அழிப்புக்கு அழைப்பு விடுத்து வருவதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின்படி காசாவிற்குள் கூடுதல் உதவிப் பொருட்களை அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேல் மீது ஐரோப்பிய பொருளாதார தடைகளுக்கு நெதர்லாந்து பரிந்துரைக்கு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.